நமக்கு வந்து பக்தி இருக்குது, பக்தி வரல, பக்தி வந்தால் மோட்சம் வருமா, இல்லை மோட்சமே வராமல் போகுமா, இல்லை கர்மம் தான் பண்ணணுமா, இந்த இதுவே வேண்டாம். ஒரு கதை, ஒரு சின்ன கதை சொல்கிறேன் உங்களுக்கு. இது நடந்த கதை. பப்பா ராம்தாஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சச்சிதானந்த சுவாமிக்கு இனிஷியேட் பண்ணிட்டார், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அதுக்கப்புறம் அவர் 19 வயசு சச்சிதானந்த சுவாமிக்கு. அப்போ அவர் வந்து நாம சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஸோ எழுதி எழுதி வச்சுக்கிறார். பப்பாவை அடுத்த தடவை பார்க்கச்சு இந்த கேள்வி கேட்கணும், இந்த டவுட் கேட்கணும். பப்பா என்ன பண்ணுறாருன்னா வேணும்னே இவர் அவாய்ட் பண்ணுறார். அவர் இந்த பக்கமாக வந்து அப்பப்பா இந்த பக்கமாக போகிறது. அவர் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் பப்பாவோட தரிசனம் கூட கிடைக்காம போகிறது. அதுக்கப்புறம் அந்த சச்சிதானந்த சுவாமி என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு எப்படியாவது பப்பாவை பிடிச்சிடணும், இந்த சந்தேகத்தெல்லாம் கேட்டு நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு துடிப்போட வந்து பப்பா உட்காந்து திடும்னு அங்கே போய் அவரை பிடிச்சிக்கிறார். பிடிச்சிட்டு இப்படி ஆரம்பிக்கிறார். உடனே பப்பா சொல்றார், நிறுத்து, உன் மனசுல இந்த கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கிற வரையிலும் நீ ஒழுங்கா நாமத்தை சொல்லலைன்னு அர்த்தம். நீ நாமத்தை நீ ஒழுங்கா சொன்னேன்னா ஒரு கேள்வியும் வராது, ஒரு சந்தேகமும் வராது. நாமத்தை ஒழுங்கா சொல்லாத வாழ்க்கை இதெல்லாம் மேலே வரும் அப்படின்னு சொல்றார் அவர். உனக்கு கேள்வியே சந்தேகமே எழாத அளவுக்கு நீ நாமத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி அமைச்சிடுறார். அப்பதான் அவருக்கு அது இந்த நாம யோகம்னா என்ன அப்படின்னு தெரியுது. ஸோ அந்த நாமம் வந்து நம்மளோட ஒரு ஒரு கேள்வியும் சாப்பிடணும், நம்மளோட ஒரு ஒரு சந்தேகத்தையும் சாப்பிட்டு நமக்குள்ள கேள்வியோ சந்தேகங்களோ இல்லாத ஒரு தெளிவு வரும், தானே வரும். அந்த நாமங்கிறது நாமி தானே. அவர் நாமத்து மூலமாக நாமி நமக்குள்ளே பூந்துக்கிறார். பூந்துண்டு நம்மளை எல்லாத்தையும் மாத்துறார். நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் நம்மளை தங்கமாக மாத்துறார். பகவான் சொன்னார், நீ வந்து இந்த பிச்சைக்காரன்ட்ட வந்து சேவை பண்ணணுங்கிறியே, உனக்கு யோகினா எப்பேற்பட்ட ஃபயர்னு தெரியுமா உனக்கு? யோகி கூட விளையாடக்கூடாது அப்படின்னு. நான் சொன்னேன், எப்பேற்பட்ட ஃபயராக இருந்தாலும் இந்த ஃபயரில் நான் மூழ்கி எழுந்தேன்னா நான் தங்கமாக தான் வெளியில் வருவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவரோட ஆட்டிடியூட் மாறி. எனக்கே தெரியாது அந்த பதில் சொல்ல, நான் சொல்ல போறேன்னு யோசிச்சுலாம் சொல்லல, it happened. அதைத்தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் தானே தான் திங்ஸ் நடக்கிறது. நாம் தான் நம்மளோட ஈகோவை கூட்டி கூட்டி போய் வச்சு நான் இதை பண்ணேன், அவள் இதை பண்ணா, அதை பண்ணான்னு நம்ம ஒரு ஐடென்டிட்டி கொடுத்து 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 அதெல்லாம் பெரிய பிரச்சனைகளாக மாற்றிக்கிறோம். எல்லாமே நம்மளை யாராவது வந்து திட்டினா கூட இந்த கடவுள் சங்கல்பத்தில் அவள் வந்து திட்டுறா, இந்த மாதிரி நான் யாரையோ திட்டிருக்கேன் அதனால இது எனக்கு வருது, அவள் திட்டுறதுனாலே என்கிட்ட இருக்கிற சில பாப்பங்கள்லாம் அவகிட்ட போகிறது, அந்த அளவுக்கு நான் ஃப்ரீ ஆறேன், அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவ்வளோதான்.